பகவத் விநாயக மூர்த்தி கி ஜெய். வேத விநாயக மூர்த்தி கி ஜெய். மாற்றுரைத்த விநாயக மூர்த்தி கி ஜெய். தென்குடித்த விநாயக மூர்த்தி கி ஜெய். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன், சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே, உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும், சந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே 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 கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி கண்டு கொள்ளலாமே, மனதில் தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, குண்டன விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன, ஆதிமூல கணநாத கஜானன, அற்புத தவள ஸ்வரூபா, அதி அற்புத தவள ஸ்வரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக, தேவ தேவ ஜெய விஜய விநாயக, சின்மய பர ஜீவ தீபா. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே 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 கணபதே. கணபதி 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 பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே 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 சித்தி விநாயக மூர்த்தி கீ ஜெய். இல்லாமல்ல விக்னேஸ்வர மூர்த்தியோட பேரருளால் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் எல்லாம் அல்ல விக்னேஸ்வரருடைய அருளால் வளங்களும் நலங்களும் நோய் நொடியில்லாத வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் பெற இந்த காலை வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். உங்கள் அன்பன் Ramaswamy from Kumbakonam. விக்னேஸ்வரமூர்த்தி கி ஜெய்.